வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை, அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் ஐந்தாவது வினா. ஒரு பாடல் கவிதை ஒன்றை தந்துவிட்டு அந்த பாடல் உணர்த்துகின்ற அந்த வரிகளின் மூலம், வாக்கியங்கள் மூலம் மிக நன்றாக பொருந்தும் சொல்ல கண்டு தெரிவு செய்து கோடு இடுதல் வேண்டும். பெரியோர் சிறியோர் எல்லோரிடமும் நான் இருப்பேன். இங்கு மூன்று பொருட்கள் விடையாக தரப்பட்டிருக்கு. அப்போ முதல் வாக்கியம் பெரியோர் சிறியோர் எல்லோரிடமும் நான் இருப்பேன். கண்ணாடி, சீப்பு, கைக்குட்டை மூன்றும் பெரியோர் சிறியோர் எல்லோரிடமும் இருக்கக்கூடியது. தேவையான போது வழியில் வருவேன். மூன்றும் நியாயமாக தேவை ஏற்படும் போதுதான் வெளியே எடுக்கப்படும். கண்ணாடி பார்வை குறைபாடு உள்ளோர் வாசிக்கும் போதோ, கிட்ட வாசிக்கும் போதோ அல்லது தூர பார்க்கும் போதோ அவரவர் தேவைகளுக்கேற்ப கண்ணாடியை வெளியே எடுப்பார்கள். சீப்பும் சிகை தலை மயிரை சீராக்குவதற்கு, செப்பனிடுவதற்கு தேவை ஏற்படும் போது எடுப்பார்கள். கைக்குட்டையும் அதே போல வியர்வை வழிகின்ற போது அதை துளைப்பதற்கு எடுப்பார்கள். அப்போ இந்த ரெண்டு முதல் வாக்கியத்துக்கும் மூன்று விடையும் பொருத்தமானதாக இருக்கின்றது. மூன்றாவது வாக்கியம் இதமான உணர்வு தந்து ஆறுதல் அளித்ததுமே. இதமான உணர்வு என்றால் மனிதர் விரும்புகின்ற உணர்வு. கண்ணாடி அணிவது பார்வை குறைபாடுக்கு. இது பார்வை என்பது உணர்வு அல்ல, அது ஒரு புலன் ஆற்றல், அதாவது கண் புலன் ஆற்றல். அப்போ அது இதமான உணர்வு என்று சொல்வது பொருந்தாது. சீப்பு என்பது வருடுவதற்கு, தலையை வாருவதற்கு பயன்படும். அந்த தலை சீவுகின்றதால் அதனாலும் இதமான உணர்வு கிடைப்பது கிடையாது, தோற்றம் சொப்பனாக இருக்கும். கைக்குட்டை என்பது வியர்வையை துடைத்து அந்த வியர்வையிலே இருந்து கிடைக்கின்ற இடையூற நீக்கிற ஒரு உணர்வு, புத்துணர்ச்சி. அப்போ அது பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் எனது தூய்மை அழிந்து போகுமே, அந்த கைக்குட்டையை எடுத்து துடைப்பவர்களுக்கு இதமான உணர்வை அளித்ததுமே, அவருக்கு ஒரு இதமான உணர்வை அளித்த உடனே இந்த கைக்குட்டைக்கு த எது தூய்மை அளித்து போகுமே, ஏனென்றால் அது சுத்தமாக இருந்தது. இப்பொழுது அந்த வியர்வைகளால் அழுக்காகி ஈரமாகி அதனுடைய தூய்மைத்தன்மை அழிந்து விடுகின்றது. அப்போ இந்த நாலு வாக்கியங்களுக்கும் பொருத்தமான விடையான சொல் கைக்குட்டை என்பதாகும். இங்கே மாணவ செல்வங்களுக்கு நான் கூறக்கூடிய ஆலோசனை, இந்த சொற்களை எல்லாம் வாசித்து பழகுங்கள், எழுதி பழகுங்கள். இதே போல வேறு வாக்கியங்கள் எழுதி கவிதைகள் ஆக்கி பழகுங்கள். காரணம் என்னென்றால் நாளைய இந்த நாட்டின் உணர்வுபூர்வமான ஆக்கப்பூர்வமான ஆற்றல் உள்ளவர்கள் நீங்கள்தான் என்பதை மறந்துவிடாதீர்கள். நன்றி.